வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நமஸ்காரம். இன்னைக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரோதி தை பதினாறு புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு வாங்க. இன்னைக்கு ஒரு விசேஷமான நாள். இன்னைக்கு திருவோணம், தை அமாவாசை. அமாவாசையிலே ஒரு தை அமாவாசை ஒரு விசேஷமான நாள் தான் திருவோணம். ரொம்ப நல்ல நட்சத்திரம், பெருமாளோட நட்சத்திரம். ஆனால் பெருமாள் பணம் கொடுக்குறவர் அவரோட அப்படி கிடையாது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் திரு வர்றது ரெண்டே ரெண்டுக்கு தான், திருவோணம், திருவாதிரை. சம்திங் ஸ்பெஷல். அதனால்தான் அங்கே திரு போடுறான் முன்னாடி. சமஸ்கிருதத்தில் ஸ்ரீ போடுறான். ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள் இருக்குது இன்னைக்கு. மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோபம் நிறைய வரும், கண்ட்ரோலாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. மௌன விரதம் இருங்க இன்னைக்கு. ரிஷப ராசி பார்த்தீங்கன்னா அசதி, டயர்டு. வேலை ஆச்சான்னு பார்த்தா வேலை ஆயிருக்காது, அதுதான் இங்கே பிரச்சனை. வேலை ஆயிட்டு அசதி வந்தால் பரவாயில்ல, வேலை ஆகாமே அசதி வரும், ஓடி ஓடிட்டு பிரயோஜனம் எல்லாம் போயிடும். கேர்ஃபுல். மிதுன ராசி நேயர்கள் கீர்த்தி, ஏதோ சம்திங் ஸ்பெஷல். இன்னைக்கு சில விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு பத்து பேரில் ஒரு ரெண்டு பேருக்காவது நடக்கும். இன்னைக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் தரக்கூடிய ஒரு நாள். சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருமை தரக்கூடிய ஒரு நாள். கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேன்மை தரக்கூடிய ஒரு நாள், நல்லாயிருக்கும். துலாம் ராசி நேயர்களை இரக்கம் தரக்கூடிய ஒரு நாள். இரக்கம் படணுங்க, நல்ல விஷயம். விருச்சிக ராசிகளுக்கு இன்னைக்கு நிறைய தொல்லைகள் தேடி வரும், கூர்ந்து கவர்ந்து அவாய்ட் பண்ணிடணும். தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை பயக்கும் நாள், சில நல்ல விஷயங்கள் நடக்கும். மகர ராசி நேயர்களை ஃப்ரெண்ட்ஷிப் சைடு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பகமை தரக்கூடிய ஒரு நாள். பகை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், வார்த்தை அளந்து பேசணும் இன்னைக்கு. மீனராசி நேயர்களே புகழ், நல்ல ஸ்லாஸ், அனைவரும் உங்களை இன்னைக்கு ஒரு ஸ்மார்ட்டாக நினைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாதாந்திர கரணம், மாதம் ஒரு வாட்டி போட்டு எஸ்கேப் ஆயிடலாம். நீங்கள் நாங்கள்லாம் நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி போட்டுன்னு வரோம். சதுஷ்பாதம் நாவகம் கிமிஸ்துக்கினம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு வழக்கு போடுங்க. அதுவும் நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னா நெய்யில் போடணும். ஏன்னா மாதம் ஒன்று தானே, நாங்கள் தான் என்ன செக்கு என்ன அது இது செலவு பண்ண முடியாமல் பண்ணுறோம். நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் வர்றதுனால நல்லா ஒரு ரெண்டு அகல் நல்லா நெய், பசு நெய், ஆவின் நெய் இல்லை அமுல் நெய் வாங்கி ஊற்றி கீழே அரிசி போட்டு வழக்கு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு மாதம் உங்களை சேஃபாக காட் பண்ணுவார். அதனால் சதுஷ்பாதம், நாவகம், கிமிஸ்துக்கினம், இவங்க மூணு பேர் நீங்கள் வழக்கு போடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வேகமாக போய் முடிவு எடுத்து தவறாக போய் மாட்டிக்கிறது யாருன்னா முட்டாள்கள் தான்றாங்க. பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. அமைதியாக இருங்க, அமைதியாக என்ன நடக்குமோ நடக்கும். We are all actor for written drama. நமக்கு என்ன தேவையோ அது நடக்கும் அப்படின்னு நான் கூர்ந்து பார்த்துருக்கேன் வாழ்க்கையில். இதுதான் நடக்குது. சும்மா இருந்தவங்களை போய் கூட்டின்னு வந்து ஒரு லெவலுக்கு ஆக்கி இன்னைக்கு அதெல்லாம் எங்கெங்கேயோ போய் நிற்கிறாங்க எல்லாரும். அதுவும் நான் ஜோதிடராக இருக்கவே நிறைய பேரை நான் பார்க்குறேன். அந்த மாதிரி இப்போ நீங்கள் கொஞ்சம் பார்ப்பீங்க, கம்மியாக பார்ப்பீங்க, நான் நிறைய பார்ப்பேன். நிறைய பேர் வாழ்க்கையை நான் சேர்த்து வைக்கிறோம். நிறைய பேர் முடிவு எடுக்கிறது என்கிட்ட வந்து ஜோதிட ரீதியாக கேட்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு என்னடா இது அப்படின்ட்டு, இவனா இதை செஞ்சான் அப்படின்னு, இவனா இதில் ஜீரோ ஆயிட்டான் அப்படின்ட்டு. அமைதியாக இருங்க, நடக்க வேண்டிய அதே மாதிரி குதூகலமாக இருக்கணும். நீங்கள் அந்த பர்ஸ்ட் அவுட் லாஃப் வாழ்க்கையில் இருக்கணும். அதெல்லாம் பழக்கப்படுத்தணும். அதுக்கு மேலே என்ன இருக்குது வாழ்க்கையில்? சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லாம் ஒரு மாதிரி ஒரு கட்டம் அமைச்சிக்கணும் நம்மளை. எனிவே நேயர்களே, இந்த என்னால் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.